ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸு கேண்டீன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல வீட்டுக்கு தேவையான எக்ஸோ சோப் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். டூத் பேஸ்ட் 2, மைசூர் சாண்டல் சோப்பு வந்து குளிக்கிற சோப்பு வந்து 2 வாங்கியிருக்கேன். ஹேண்ட்கோ சோப்பு வந்து வீட்டில் ஏற்கனவே 2 இருக்குது, அதனால் இப்போ 2 வாங்கிட்டு வந்திருக்கேன். பேம்பஸ் 2 வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 லிட்டர் கீ வாங்கிட்டு வந்திருக்கேன். பசங்களுக்கு இது அதிகமாக சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி தரேன், அதனால் இது வாங்கியிருக்கேன். ஹார்லிக்ஸு 1 கிலோவில் ஒன்று வாங்கியிருக்கேன். பத்தி குச்சி இந்த பிராண்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பிடிக்குங்கிறதுனால அது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். டூத் பேஸ்ட் டூத் ப்ரஷ் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். எக்ஸோ பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்ச் வந்து 2 வாங்கியிருக்கேன். சஃபோலா ஆக்டிவ் வந்து 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன். என் பசங்களுக்கு வாட்டிக்கா யூஸ் பண்ணுறதுனால இது 1/2 லிட்டர் வாங்கியிருக்கேன். அப்புறம் வாஷிங் மிஷின் பவுட்ரு வந்து 3 kg எடுத்தால் 500 கிராம் வந்து எக்ஸ்ட்ரா ஆஃபர், இது ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். காக்கா நூடுல்ஸ் பசங்களுக்கு எப்பமா ஒரு டைம் செஞ்சு தருவேன், அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கேன். ஹாப்பிக்கு சோனிக் வாங்கியிருக்கேன் ஒன்று. அப்புறம் என் பசங்களுக்கான ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் வந்து இந்த மாதிரி குச்சி குச்சி ஒரு ஆலு வாங்கியிருக்கேன். இது ஒரு சிப்ஸ் பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கேன். வேறு பாம்பே மிக்சர் ஒன்று வாங்கியிருக்கேன். நவரத்னா மிக்சர்ஸ் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இது 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன். காஜு மிக்சர் வாங்கியிருக்கேன். 2 வேஃபி பாக்கெட் 2 வாங்கியிருக்கேன். வெண்ணிலா வேஃபியும் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அதையும் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நட்ஸ் பிஸ்கட் வந்து என் சின்ன பொண்ணு விரும்பி சாப்பிடுவாங்கிறதுனால அது ஒரு 4 பாக்கெட்ஸ் வாங்கியிருக்கேன். என் ஹஸ்பண்ட்க்கு ஜில்லட் க்ரீம் அது ஒன்று வாங்கியிருக்கேன். 2 பிளேடு வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் நான் கேண்டீனில் இவ்வளோ ஜாமான் தான் வாங்கியிருக்கேன். சரி, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.